குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. உலக மக்கள் அனைவருக்கும் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு எல்லா விதமான பொருளாதார முன்னேற்றத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் நிம்மதியான வாழ்க்கை சூழலையும் தரட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை துவங்குறேன். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு மீன ராசி அன்பர்களுக்கு என்ன செய்ய காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துடலாம். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்துட்டா, அடுத்த வருஷம் நீங்கள் என்னென்னவெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக கிளியராக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். எதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சாலே அதில் ஒரு எழுபது சதவீதம் நம்மளுக்கு பாசிட்டிவான அமைப்புகளாக மாறிடும். ஏன்னா செய்யக்கூடாததை செஞ்சு அதில் பிரச்சனைகளை சந்திச்சு இருக்கிறதையும் விட்டுட்டு இருக்கிறத காட்டிலும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அதை செய்யாமல் விட்டுட்டோம்னா செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் அதுவே நம்மளுக்கு பெரிய ப்ராஃபிட் தான் சொல்லுவேன் நான். ஸோ அப்படி இந்த வருடம் என்ன நடக்க போகுது, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிக முக்கியமான கிரக பயிற்சிகள் இருக்குது. அதாவது வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது, இந்த நான்கு கிரகங்களுமே பயிற்சி ஆகுது. தன்னுடைய ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகுறாங்க. பொதுவாக குரு பகவான் வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி ஆவார், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டரை வருஷம் ஆகும், அதுவும் தெரியும். ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒன்றரை வருஷத்தில் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவாங்க. ஸோ இதுதான் அந்த வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பயிற்சிகள் மூன்றுமே இந்த இந்த வருடத்திலே நடக்குது. அதனால் என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல சனி பகவான். சனி பகவானை பார்க்கறதுக்கு முன்னாடி ராகு போன வருட காலங்களில் உங்கள் ராசிக்குள்ளே இருந்து என்ன பிரச்சனைன்னு இல்லை, எல்லா விஷயத்தையும் நடத்திட்டார். அதாவது மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, உறவுகள் ரீதியாகவும், கணவன் மனைவி உறவுலையாகட்டும், சொந்த பந்தங்கள், நண்பர்கள், இப்படி எல்லாருமே தான் யார் யாருன்னு உங்ககிட்ட காட்டியிருப்பாங்க. அவங்களுடைய உண்மையான முகத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. மீனராசி அன்பர்கள் பொருளாதார ரீதியிலையும் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் எல்லா சூழல்கள்லையுமே நிறைய கஷ்ட நஷ்டங்களை பார்த்து அனுபவித்து அதில் நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டு ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த ஞானம் படைத்த ஒரு நபராக உங்களை மாற்றிட்டு தான் ராகு வெளியே வருவார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மீனம் இருந்தது. நிறைய குழப்பங்கள் மன ரீதியாக.
ஸோ இதையெல்லாம் தாண்டி வந்தாச்சு. இந்த வருஷம் மே மாதம் இந்த ராகு கேது பயிற்சி நடக்கு. அதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு குரு குருவும் ராகு கேது பயிற்சிக்கு ஒரு பத்து நாள் முன்னாடியே குரு பயிற்சி ஆகுது. மே மாதம் தான் ரெண்டுமே நடக்குது. ஆனால் ரொம்ப முக்கியமான நகர்வு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சனீஸ்வர பகவானுடைய நகர்வு. உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில், அதாவது ஏழரை சனியினுடைய முதல் இரண்டரை வருஷத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகுது மீனம். அடுத்ததாக அந்த சனி பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது வந்து ஜென்ம சனி அப்படிங்கிறத பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த பயிற்சியானது நடக்குது. உங்கள் ராசிக்குள்ளே சனி பகவான் வர்றார். ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வர்றார். ஜென்ம சனி அப்படின்னு சொன்னதையுமே மீனம் பயப்பட வேண்டாம். ஜென்மத்தில் ராகு இருந்து என்னென்ன பாதிப்புகளை கொடுத்ததோ அதையெல்லாம் சரி செய்யும் விதமாக அந்த சனி பகவான் உள்ளே வந்து உட்காரார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நிறைய பட்டாச்சு. நீ சனி பகவான் வந்து என்னத்தை செய்ய போறாரு? செய்யறதுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லா விஷயங்களையும் அடிபட்டாச்சு சாமி. சனி வாட்டுக்கு பேசாமல் இருந்துட்டு பேசாமல் போயிடுவார் அப்படின்ற ஒரு அமைப்பில் தான் இருக்குது. ஏன்னா சனினால இங்கே எந்த பா எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. சனி பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி, வெற்றியை ஜெயத்தை தரக்கூடிய கிரகம். பொதுவாக ஜென்மச்சனியில் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அவ்வளோ கஷ்டம் இவ்வளோ கஷ்டம், அதையெல்லாம் தாண்டி அவர் உங்களுடைய ராசிக்கு அவர் லாபாதிபதி. அவரே அயனசைன போகத்திற்கும் அதிபதி, விரயஸ்தானாதிபதியும் கூட. இப்போ லாபாதிபதி ராசிக்குள்ளே வந்து அமரும் போது உங்களுடைய காரியங்கள் எவ்வளவு தடுமாற்றங்கள் இருந்தாலும், எவ்வளவு அலைச்சல்கள் இருந்தாலும், எவ்வளவு செலவீனங்கள் அதனால் வந்தாலும் உங்களுடைய காரியங்கள் கட்டாயம் வெற்றி பாதையை நோக்கி போகும். ஜென்மச்சனியில் அது உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள், மனசார ஆசைப்பட்டுட்டு அதை செய்ய முடியாமல் வேதனைப்பட்டு ஒரு மாதிரி கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க இல்லையா, மன ரீதியான பாதிப்புகள் இருந்திருப்பீங்க இல்லையா, உங்களுடைய ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் போயிட்டு இருக்கக்கூடிய காலம் தாண்டி சனி ராசிக்குள்ளே வந்ததையும் உங்களுடைய விருப்பங்கள் படிப்படியாக நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சார் முப்பது வயசாச்சு கல்யாணம் ஆகலை அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுடைய ஆசை திருமணமாக இருந்தால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். காதல் ஈடேறணும்னு நினச்சிங்கன்னா அது நடக்கும். சார் குழந்தை பேர் இல்லாமல் இருக்குது, குழந்தைக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், குழந்தை கிடைக்கிறது ரொம்ப தாமதமாயிட்டு இருக்குன்னா இந்த காலகட்டம் கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்து கூடியவர் சந்திர பகவான், ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி சனீஸ்வர பகவான், ரெண்டும் இணையக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ குழந்தை பேர் நல்ல வேலை இல்லை சார், வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லை அப்படின்னா வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். வேலை வேலை நல்ல வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சுயதொழில் பண்ணணுங்கிற சிந்தனை அதிகமாகும். சுயதொழில் பண்ணணும் தொழிலுக்குள்ளே போயிட்டு அதிகப்படியான போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் எல்லாத்துலேயும் ஜெயிச்சிருவீங்க. ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் அதுதான், எல்லாத்துலேயும் ஜெயிச்சிருவீங்க. அதிகப்படியான போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கானா. அந்த தொழில் ரீதியாக நிறைய விஷயங்களை கற்றுக்குவீங்க, நிறைய விஷயங்களை கற்றுக்குவீங்க. அதே போல் குடும்பத்தில் கண்டிப்பாக சுப செலவுகள் அப்படிங்கிறது வந்து சேரும். கூடவே குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவுகளை அதிகம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும் மீனத்திற்கு. சார் ஆல்ரெடி அப்படி தான் இருக்குது சார் அப்படின்னா அது அப்படியே கொஞ்சம் கண்டினியூ ஆகும். முன்னே இருந்த அளவுக்கு ரோல் இருக்காது, அதை விட கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்கும். பயப்பட வேண்டாம். நான் தான் சொல்லிட்டேனே, எது வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும், ஃபைனலாக அதை ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டேன். இந்த சனி பகவான் ராசிக்குள்ள வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு, தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்குறார். ஒரு உபஜயஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதோ அந்த ஸ்தானத்தை பார்க்குறதோ நல்லது. நம்ம கண்டிப்பாக ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லா எல்லாத்துக்குமே உங்களுடைய காரியங்கள் வெற்றி பெறுவதற்கு யாராவது ஒருவரினுடைய உதவி ஏதோ ஒரு வகையில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சகோதரத்துக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதை காட்டுது இந்த காலகட்டம். சகோதரம் மட்டும் கிடையாது, அக்கம் பக்கத்தினர்கிட்டையும் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கணும். அதே போல் மாமனார்கிட்டையும் ரொம்ப ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கணும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கணும். உங்களுடைய வேலைகளை முழுக்க முழுக்க நீங்களே செஞ்சுக்கணும். கண்டிப்பாக ஜென்மச்சனி காலகட்டங்களில் உடல் உழைப்பு அப்படிங்கிறது அவசியம். சார் நான் ஒயிட் காலர் ஜாப் சார், ஐடியில் இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னாலும் காலையில் எக்ஸசைஸ் பண்ணுறது, ஜிம்முக்கு போகிறது, நீங்கள் சாப்பிட்ட வட்டாலும் நீங்களே கழுவிக்கிறது, உங்களுடைய துணைகளை துவைச்சிக்கிறது. இப்போல்லாம் இதில் போட்டுறீங்க, வாஷிங் மிஷினில் போட்டுறீங்க, அந்த வேலையாவது நம்ம செய்யணும். வாஷிங் மிஷின் ஆன் அந்த சுத்தப்படுத்தக்கூடிய வேலைகள், உங்களுடைய தேவைகளை நீங்களே பூர்த்தி செய்துக்கணும், யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ அதை சரியாக செய்துட்டிங்கன்னா தொழிலில் உங்களுக்கு பெரிய லோடை கொடுக்காது. சோம்பேறித்தனம் அதிகமாகிடுங்க. அதே போல் வந்து நூறு பேர் இருந்தாலும் இந்த காலகட்டம் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கும். ஜென்மத்தில் சனி இருக்கிறார், பதினொன்றாம் அதிபதி சனி ராசிக்குள்ளே இருக்கும்போது எத்தனை பேர் இருந்தாலும் சமாளிக்கிறக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். அதுல எல்லாம் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. தனி தன்னம்பிக்கையை கொடுப்பாருங்க. உன்னால் முடியும், பண்ணலாம் அப்படின்ற தனி தன்னம்பிக்கையை கொடுப்பார். இப்போ தான் நிறைய நபர்கள் சுயதொழில் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கிறதுக்குண்டான எண்ணத்தையும் அதுக்குண்டான தைரியத்தையும் இந்த சனி தான் கொடுக்கும். ஆரம்பித்ததுக்கப்புறம் எந்த குழந்தையுமே பிறந்ததையுமே சைக்கிள் ஓடி பழகிறது இல்லை இல்லையா? கீழே விழுந்து மேலே விழுந்து கைகாலெல்லாம் அடிபட்டு அதுக்கப்புறம் தான் நல்லா ஓடி பழகுறாங்க இல்லையா? அந்த மாதிரி தொழில் ஆரம்பிச்சதுமே எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடாது. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா பர்ஃபெக்டான ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆக்க முடியும், உங்களை ஆக்கிடுவார் அவர். அதுதான் நண்பர்களினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். நண்பர்கள்னால் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நண்பர்கள், பாலிய நண்பர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சில நேரங்கள் இல்லை, பல நேரங்களில் அவங்க அவர்களுடைய கருத்தை உங்ககிட்ட திணிச்சு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுபடி நீங்கள் செயல்படணும்னு நினைப்பாங்க. கவனம். இது நண்பர்கள் மட்டுமா செய்வாங்க அப்படின்னு கேட்டால் உங்களுடைய மூத்த சகோதரமும் உங்களுடைய சித்தப்பா அப்படிங்கிற உறவு முறையும் அவங்களுடைய சுய கருத்தை உங்கள் மேலே திணிப்பாங்க. ரொம்ப சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, மீன ராசிக்கு இது நாள் வரைக்கும் தந்தையினுடைய சொத்து உங்களுக்கு கிடைக்காம தாமதமாயிட்டே இருக்குது, அது உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகுது, கிடைக்க மாட்டேது அப்படின்ட்டு இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் தந்தையினுடைய சொத்து உங்களை வந்து சேரும். அதில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கடைசியாக உங்களுக்கு கையில் வந்து சேர்ந்துடும். அதே போல் அந்த சனி ராசிக்குள்ளே இருந்து ஏழாம் இடத்தை பார்க்குது இல்லையா, திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணமாக வந்து அந்த விஷயத்தை ஆல்ரெடி சொல்லிட்டேன். பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை உயரும். அதுக்காக ரொம்ப கஷ்டப்படணும், சரிங்களா? முதல்ல உங்களோட நேம் டேமேஜ் ஆகி அதுக்கப்புறம் உங்களை போற்றி புகழக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பார்ப்பார். எந்நேரமும் தொழில் சிந்தனை, தொழில் தொழில் வேலை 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 வேலைன்னு என்ன அவ்வளோ ஒர்க்லோடு கொடுக்கும் இந்த ஜென்ம சனி. அப்போது இந்த ஒர்க்லோடு இருக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கவனிக்க மாட்டோம், பெற்றோர்களை கவனிக்க மாட்டோம், மனைவி கணவரை கவனிக்க மாட்டோம், மற்ற உறவினர்களையும் கவனிக்க மாட்டோம். அப்போது இது உறவுகளுக்கு ஆகாத ஒரு சூழலை ஏற்படுத்தும். உறவுகள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கம்மியாயிடும். வேலை வேலை வேலைன்னு வேலையிலேயே இருக்க வைக்கும். ஸோ இதுதான் அந்த ஜென்மச்சனியினுடைய ஒரு சாராம்சம். ஸோ இப்போ இந்த காலகட்டம் தொழிலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரியே குடும்பத்திற்கும் உறவுகளுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சகோதரம், இளைய சகோதரமாட்டும் மூத்த சகோதரமாட்டும் மாமனார் சித்தப்பா அப்படிங்கிற உறவுகிட்ட கொஞ்சம் கவனமாக பழக வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, மற்றபடி காலி நிலம் வாங்குறதுக்கு உண்டான யோகங்களை ஏற்படுத்தும். காலி நிலம் வாங்குறதுக்கு உண்டான யோகங்களை ஏற்படுத்தும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ப்ரொமோஷனும் நல்ல சம்பளத்துக்கு உண்டான வேலைகளும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய பேர்த்துக்கு பிஆர்எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுத்ததாக குரு, உங்களுடைய ராசி அதிபதி. இது வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்தார். இப்போ நான்காம் இடத்துக்கு மே மாதம் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். May, June, July, August, September, October October வரைக்கும் அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். நான்காம் இடத்துலேருந்து வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம் சம்பந்தமான விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்து வந்த எல்லா விதமான பிரச்சனைகளையும் அவர் நீக்கிடுவார். தாயாருக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் உண்டாகும். உங்களுக்குமே உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். உடலில் இருந்து வந்த பிரச்சனைகளை தாண்டி மன ரீதியான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லிடலாம் இந்த காலகட்டம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடத்தை பார்க்குறார் அப்படின்னு சொன்னேன். அதே போல் பத்தாம் இடத்தை பார்க்குறாருன்னு சொன்னேன் இல்லையா? அந்த குருவினுடைய பார்வையும் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு வருது. பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கும்போது தொழிலில் இது வரைக்கும் எவ்வளவோ சிரமங்களை பார்த்தாச்சு. இப்போ அந்த சிரமங்கள் சூரியனை கண்ட பனி போல விலகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லு. மே மாதத்துலேருந்து உங்களுடைய தொழிலாகட்டும் வேலையாகட்டும் சூப்பராக இருக்க போதுங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. காரிய வெட்டி கண்டிப்பாக உண்டாகும். மே மாதத்துக்கு அப்புறம் இந்த சனியினுடைய சப்போர்ட்டும் குருவினுடைய சப்போர்ட்டும் கிடைக்கிறதுனால ஆக்சுவலாக காலபுருஷனுக்கு தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே சனியும் குருவும் தான். ஸோ ஸோ அந்த கிரகங்களினுடைய பார்வை நேராக கிடைக்கிறதுனால தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும், படிப்படியாக நீங்கும், மெதுவாக நீங்கும். உடனுக்குடனே எல்லாம் மாறிடாது. ஆனால் கண்டிப்பாக டெவலப்டு ஸ்டேஜுக்கு உங்களை கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒவ்வொரு ஸ்டெப்பாக உங்களை முன்னேற்றி கொண்டு வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாங்க முடியும். அதே போல் வாகனம் வாங்குறவங்கன்னு நினைக்கிறவங்க வாகனம் வாங்க முடியும். அதே போல் உங்களுடைய உயர்கல்வி மேற்கல்வியில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கல்வியில் நல்லா மார்க் எடுக்க முடியும். நல்லா படிப்பீங்க. குழந்தைகளாக இருந்தால் நல்லா படிப்பீங்க. பெரியவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போது இது வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய நிலுவை தொகை ஏதாவது இருந்ததுன்னா, ஒரு நண்பர்கிட்ட ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுத்தேன், நம்பிக்கையின் பேரில் கொடுத்தேன், இப்போ வரைக்கும் எனக்கு பணம் திரும்பி வரல அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்ததுன்னா அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வருவதற்குண்டான வாய்ப்புகளை கொடுக்குது. இஎஸ்ஐ பணமாகட்டும், பிஎஃப் அமௌண்ட் ஆகட்டும், கிராஜுவிட்டி அமௌண்ட் ஆகட்டும், பென்ஷன் அமௌண்ட் ஆகட்டும், எங்கே பணம் லாக் ஆகிருந்தாலும் அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது அது கையில் காசாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களை தேடி வந்துடும் முயற்சி எடுத்தால். பாருங்க, குருவினுடைய பார்வை ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு விழுகிறது. குடும்பத்தில் சுப செலவுகள் வந்து சேரும். சுப செலவுகள்னா என்னென்னுங்க, வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், வீட்டில் பெட் அனிமல்ஸ் எல்லாம் வாங்குவீங்க, வளர்த்துவீங்க, வீடு மாற்றம் ஏற்படும், இதெல்லாம் இருக்குது. அதே போல் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு திருமணம் காரியங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இதெல்லாமே நல்ல விஷயம். இதை விட ரொம்ப குட் நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மே மாதம் பத்தொன்பதாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ராகு மீனத்திலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கேது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ வேலையில் கொஞ்சம் அழுத்தத்தை கொடுப்பார் கேது. இருந்தாலும் வேலையெல்லாம் பறி போகாது, வேலையில் பிரச்சனை இல்லை. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், கொஞ்சம் கடன் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்லணும். ராகு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. உங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தொண்ணூறு சதவீதம் நீங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏன்னா இரவு நேரங்களில் தூக்கம் வராது, நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதையெல்லாம் சகா சகிச்சுக்கிட்டு தான் போகணும். சரிங்களா? வேலையிலே ஆகட்டும் தொழிலே ஆகட்டும் எல்லா பக்கம் அலைச்சல் இருக்கும். ஸோ இதுதான் ராகுக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். ராகுக்கு ராசி விட்டு வெளியே வந்தாச்சுனாவே ஃப்ரீ ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். ஓகே, இந்த வருடத்திற்குண்டான ப்ரேயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு கொஞ்சம் திருநீர் வாங்கி கொடுங்க. நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த வருடம் உங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியும் தரட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணி அந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.